அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் மாதந்தோறும் காளான் சாகுபடி பற்றிய ஒரு நாள் பயிற்சியானது வழங்கப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் ஜூன் மாதத்திற்கான காளான் வளர்ப்பு பற்றிய ஒரு நாள் பயிற்சியானது நடைபெற இருக்கின்றது. அதை குறித்து அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதற்கு எவ்வாறு கலந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் மாதந்தோறும் காளான் வளர்ப்பு பற்றிய ஒரு நாள் பயிற்சியானது நடைபெற இருக்கின்றது. அதை பற்றிய முழு தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. www.tnau.ac.in. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன். இதுதான் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம், தமிழ்நாடு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி அதிகாரப்பூர்வ இணையதளம். இந்த இணையதளத்தில் தான் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் வழங்கப்படும் காளான் வளர்ப்பு பற்றிய ஒரு நாள் பயிற்சி குறித்த அனைத்து தகவல்களுமே வெளியிடப்பட்டுள்ளது. இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா இங்க அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருக்காங்க. இதுல கொஞ்சம் அனௌன்ஸ்மெண்ட் போயிட்டு இருக்கு. இதுல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் இருக்கு. One day training on mushroom cultivation 5/6/2025 அந்த மாதிரி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓபன் ஆகும். One day training on mushroom cultivation 5/6/2025 அந்த மாதிரி கொடுக்கப்பட்டிருக்கும். இதுலயே கீழே இந்த முழு தகவல்களும் கொடுக்கப்பட்டுள்ளது. One day training on mushroom cultivation is scheduled to be conducted on 5th June 2025 10 AM to 5 PM at the Department of Plant Pathology, TNAU, Coimbatore. Registration starts from 9 AM onwards. The training fee of rupees 590 per person, inclusive of GST, has to be paid as cash on training day. Certificate will be provided for those who attended the training. Kindly contact for further details. தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது காளான் வளர்ப்பு பற்றிய ஒரு நாள் பயிற்சியானது தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் வழங்கப்பட இருக்கின்றது. 5/6/2025 அன்று காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை இந்த பயிற்சியானது வழங்கப்பட இருக்கின்றது. இந்த பயிற்சி நடைபெறும் இடம் Plant Pathology, Tamilnadu Agriculture University campus, Coimbatore. இதற்கான முன்பதிவு பயிற்சி நடக்கும் நாளன்று காலை 9 மணி முதல் ஆரம்பமாகும். பயிற்சிகள் காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை நடைபெறும். இதற்கான பயிற்சி கட்டணம் ரூபாய் 590 ஒரு நபருக்கு GST உட்பட பணமாக செலுத்தப்பட வேண்டும். இந்த பயிற்சி நடைபெறும் நாளன்று காலையில் பதிவு கட்டணத்தை செலுத்த வேண்டும். இந்த பயிற்சியில் கலந்து கொள்ளக்கூடிய அனைத்து நபர்களுக்கும் சான்றிதழ் வழங்கப்படும். விருப்பமுள்ளவர்கள் கலந்து கொள்ளலாம். மேலும் தகவல்களுக்கு தொலைபேசி எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு உங்கள் சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஆகவே காளான் வளர்ப்பு மற்றும் காளான் சாகுபடியில் ஈடுபாடு உள்ளவர்கள் இந்த ஒரு நாள் பயிற்சியில் சேர்ந்து பயன்பெறலாம். உங்கள் வீட்டில் இருந்தவாறே காளான் வளர்த்து லாபம் ஈட்ட முடியும். காளான் வளர்ப்பு பற்றிய அனைத்து நுணுக்கங்களும் உங்களுக்கு பயிற்றுவித்து தரப்படும். ஆகவே காளான் சாகுபடி மற்றும் காளான் வளர்ப்பில் ஈடுபாடு உள்ள விருப்பமுள்ள பொதுமக்கள் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
Manitha Sevai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.